நான் கொடுத்த பணத்திடம் தீண்டாமை காட்டவில்லை, கையில் வாங்கிக் கொண்டனர். ஆனால் என்னிடம் தீண்டாமை காட்டினர். கேரள அமைச்சர் பரபரப்பு குற்றச்சாட்டு. கேரள தேவசம் வாரியம் மற்றும் பட்டியல் பழங்குடிகள் நலத்துறை அமைச்சர் கே. radhakrishnan தன்னிடம் தீண்டாமை கடைபிடிக்கப்பட்டதாக பகிரங்க குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். பையனூரில் உள்ள கோவில் தலைமை அர்ச்சகர் தன்னிடம் அவ்வாறு நடந்து கொண்டதாக அமைச்சர் வேதனை தெரிவித்துள்ளார். கேரளாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் குறித்து பார்க்கலாம். கடந்த ஜனவரி மாதம் 26ஆம் தேதி கண்ணூர் மாவட்டம் பையனூரில் உள்ள சிவன் கோவில் திறப்பு விழாவிற்கு சென்றார். அங்குள்ள பாரம்பரிய விளக்கில் தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அமைச்சர் என்ற முறையில் அவரிடம் தீபம் ஏற்ற சொல்லாமல் தலைமை அர்ச்சகர் தீபம் ஏற்றிவிட்டு கையில் இருந்த நெருப்பை அமைச்சரிடம் நேரடியாக கொடுக்காமல் தவிர்த்து கொண்டு உதவி அர்ச்சகரிடம் கொடுக்கிறார். உதவி அர்ச்சகரும் தீபம் ஏற்றிவிட்டு அதனை மீண்டும் அமைச்சரிடம் கொடுக்காமல் தரையில் வைத்து விடுகிறார். இதனை கவனித்த கோவில் நிர்வாக குழு பெண் உறுப்பினர் பீனா என்பவர் அந்த நெருப்பை எடுத்து அமைச்சரிடம் தீபம் ஏற்ற சொல்ல அதற்கு அமைச்சர் மறுப்பு தெரிவிக்கிறார். மற்றொரு எம்எல்ஏவான மதுசூதனன் என்பவரும் தீபம் ஏற்ற மறுப்பு தெரிவித்தனர். இதுகுறித்து தெரிவித்துள்ள அமைச்சர் radhakrishnan, தலித் சமூகத்தைச் சேர்ந்தவன் என்பதால் சிறு வயது முதலே புறக்கணிப்புகளை சந்தித்து வருகிறேன். அந்த கோவிலில் நடைபெற்ற சம்பவத்தின் போது அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியிலும் இதனை சுட்டிக்காட்டினேன். நான் கொடுக்கும் பணத்தை வாங்கிக் கொள்கிறார்கள், ஆனால் என்னிடம் தீண்டாமை கடைபிடிக்கின்றார்கள் என்பதை அங்கேயே சுட்டிக்காட்டினேன் என குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.